வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரிஜினல் ஜீவாமிர்தத்தை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லிட்டு இருக்கோம். அது என்னன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம இந்த இது டயட் பிளான் வச்சுருக்கோம் பாருங்க. அதாவது தமிழில் என்ன சொல்லுவாங்க, உணவே மருந்துன்னு. அது முடிஞ்சிட்ட அப்புறம் என்னாச்சு நமக்கு இன்றைக்கி வீட்டுக்கு வீடு எனக்கும் இருக்குது. அதாவது எனக்கு ஒரு 360 இருந்த ஆரம்பத்தில் இன்றைக்கும் இருக்குது. ஆனால் நான் இந்த மருந்து ஒன்று கூட சாப்பிட்டது கிடையாது. அப்போ நண்பர்களே அப்படி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்கறதுல ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு டயட் பிளான் உங்கள் வீட்டில் இருந்து நீங்களே செய்துக்கலாம், நீங்களே உங்கள் இது சரி பண்ணிக்கலாம். அது சொல்ல போகிறேன், இனியும் சொல்லுவேன், நிறைய சொல்லுவேன். ஏன்னா நான் எப்படி சுகரும் பிபி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கணுன்றது ஒரு இதில் சொல்ல போகிறேன். இப்போது வீட்டுக்கு வீடு sugar patient, sugar, BP, heart attack, அப்புறம் கேன்சர், இது நார்மலாக இருக்கும். அப்போது வீட்டில் முன்னெல்லாம் வந்து இந்த டைனிங் இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் திறந்தான்னு வச்சுங்களேன், அதில் லிப்ஸ்டிக் எல்லாம் கிடையாது. வளையல் ஒரு 2-3 இதில் இருக்கும். அப்புறம் சாந்து பொட்டு கிட்டுன்னு இருக்கும். லிப்ஸ்டிக் எல்லாம் இப்போ வந்தது ஆச்சுங்களா. அப்போ இப்போ திறங்க, எந்த வீட்டில் வேணாலும் போய் திறங்க, ஒரு 2-3 இதில் வந்து மாத்திரை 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 டானி மருந்து இருந்தாவே இருக்கும். அதான் வீட்டுக்கு வீடு இந்த சொல்கிறேன்னா sugar, BP, cancer, heart attack இது ஒரு நார்மல் ஆகி போச்சு. இப்போது இந்த லைஃப் ஸ்டைல்ன்றது நம்ம அன்றைக்கி ஸ்கூலில் போகிறதெல்லாம் 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர், எங்கள் சித்தப்பா பக்கத்துலாம் 15 கிலோமீட்டர் நடந்தாங்க அவங்க போகிறது. இப்போ என் காலத்தில் ஒரு 3 கிலோமீட்டர் நடந்தோம் ஆச்சுங்களா. பசங்க நடந்து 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 செருப்பு இல்லாமல், செருப்பெல்லாம் ஒரு +1 +2 போகும்போது போடல, அதுக்கப்புறம் தான் போட்டோம் ஆச்சுங்களா. அப்படியெல்லாம் இருக்கும்போது நல்ல உடம்பு ஸ்ட்ரென்த் ஆச்சு, நம்மளும் தெரியாமல். இப்போ சைக்கிள் இருந்தது, ஏரிகள் இருந்து குதிச்சு கிதிச்சு எல்லாமே நார்மலாக இருந்தது. இன்றைக்கி நீங்கள் போய் ஸ்விம்மிங் கற்றுக்கணும்னா அதுக்கு ஒரு 5000 ரூபா ஃபீஸு, 10,000 ரூபா ஃபீஸு. எக்ஸசைஸ் பண்ணணும்னா ஏசியில் போய் அவன் எக்ஸசைஸ் பண்ணுறது. அந்த மாதிரிலாம் ஒரு லைஃப் ஸ்டைல்ன்றது ஆப்போசிட் ஆகிப்போச்சு. இப்போது அப்படி இருக்கும்போது நம்ம காலையில் சாப்பாடு மத்தியானம் நைட் 3 வேளையும் எதுவும் நிறுத்துறதில்லை. ஆனால் ஒரு சாப்பாட்டுக்கும் செரிமானத்துக்கும் இன்னொரு சாப்பாட்டுக்கும் 14 மணி நேரம் கேப் இருக்கணும். இது சொல்லுதான் எல்லா இதுவும் சொல்லுது சயின்ஸ் அதுதான் சொல்லு, 14 மணி நேரம் கேப் இருக்கணும்னாங்க. ஆனால் காத்தால சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, நைட் சாப்பாடு, 3 சாப்பாடு சாப்பிட்டுருக்கோம். அப்போது இதுலேருந்து நம்ம மீளணும், இந்த கேன்சரு, பிபி இதெல்லாம் மீளணும் அப்படின்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு அந்த ஒரு இது இந்த 360 வந்து எனக்கு சுகர் நான் செக் பண்ணும்போது சின்ன வயசுலேருந்தே நான் அதிகமாக சர்க்கரை சாப்பிட்டு சாப்பிட்டு கிராமங்களில் என்ன ஒரு சீனிப்பு அதுதான் ஒன்று சாப்பிட்டு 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 அது ஒரு சூடு உடம்பு எந்த வேறு அந்த ஒரு இது இருந்தது. கடைசியாக ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னே தான் எனக்கு தெரிஞ்சுது எனக்கு இவ்வளோ ஏன்னா என் தம்பிக்கு செக் பண்ணும்போது ஒரு 360 இருந்து எனக்கு. டாக்டர் சொல்லுவாங்க, என்ன இப்படி உட்காந்துங்கிறீங்க, வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க? அதுலேருந்து அப்படி அந்த யூடியூப் எல்லாம் கொஞ்சம் வந்தாச்சு வச்சு தேடும்போது ஒரு சேனல் ஒன்று கிடச்சி, டாக்டர் பிஷூர் ராயன். அவர் சொல்லுவார் டிஐபி டயட். ஒரு அரை மணி நேரம் லெக்சர், முதல் முதல் லெக்சர் அதுதான் முதல்ல அதிகமாக பார்த்தேன். அரை மணி நேரம் லெக்சர் விடாமல் பார்த்துட்டு உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இந்த விஷயத்தை. ஸ்டார்ட் பண்ணிட்டு மறுநாளே வந்துட்டு பிபி 150 இருந்தது ஒரு 20 குறைஞ்சது. மறுநாளைக்கு மறுநாள் 20 குறைஞ்சது. அப்புறமா சுத்தமாக நிறுத்துனது வந்து இந்த டீ காஃபி, டைரி ப்ராடக்ட் எதுவுமே வந்து சாப்பிடாம ஏற்றிட்டேன். அதாவது டீ காஃபி ஒரு நாளைக்கு 10 நினச்சா டீ அது கொச்சினா இருக்கும், சாமான்லாம் இருக்கும். டீ காஃபி சுத்தமாக ஸ்டாப் பண்ணி அதுக்கு பதில் இந்த சீரக தண்ணி, அதாவது அது அந்த அந்த ஹேபிட்ஸோட கொஞ்சம் குறையணும்னு என்ன பண்ணால் அதுக்கு ஈக்குவலாக வந்து, ஏன்னா டைரி ப்ராடக்ட் இருக்குல்ல, பால், சர்க்கரை இதெல்லாம் அது சுத்தமாக நிறுத்தணும். அது நிறுத்தின அப்புறம் இந்த பிபின்றது ஒரு 20 வந்து குறைஞ்சி போச்சு ஆச்சுங்களா. நிறுத்தணும். டைரி ப்ராடக்ட் சாப்பிடக்கூடாது, வெள்ளை அரிசி, வெள்ளை கோதுமை, வெள்ளை ஐட்டம் இதெல்லாம் அவாய்ட் பண்ண சொன்னாங்க. அது அவாய்ட் பண்ணேன். அதாவது ஒரு வாரம் பற்றியும் கிளியராக இருந்தோம் சுத்தமாக. அந்த அது முன்னே அந்த சுகர் இருந்தால் ஒரு சில அப்படி கிருகிரு சுத்தம் அந்த எஃபெக்ட்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த 7 வருஷம் ஆச்சு. இன்றைக்கி வரைக்கும் மற்றதெல்லாம் எதுவும் நிறுத்தலை. நான் வந்து மற்ற எதுவும் நிறுத்தலை, சாப்பாடு தான் சாப்பிட்டுங்கிறேன். ஆனால் என்ன, டீ காஃபின்றது ரொம்ப குறைச்சாச்சு, ஸ்வீட்டுன்றது கொஞ்சம் குறைச்சாச்சு. ஆனாலும் நம்ம உடம்புக்கு ஸ்வீட் தேவை, கசப்பு, இனிப்பு, காரம், துவர்ப்பு, இது அந்த அறுசுவைகளும் தேவை. ஆனால் நம்ம அந்த இனிப்பு மட்டும் போட்டுனே போகிறதுனால தான் கசப்பு துவர்ப்பெல்லாம் நம்ம போடவே இல்லை. இப்போ இந்த நெல்லிக்காய் பாருங்க, தினமும் ஒரு நெல்லிக்காய் கூட இல்லை. காலங்காத்தால் அந்த இதில் எடுத்து அந்த துவர்ப்பு உள்ளே போகணும் ஆச்சு. இது வரைக்கும் இப்போது <coughs> சரி, எது எது செய்யக்கூடாதுன்னு அப்புறம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இன்றைக்கி உங்களுக்கு பிபி பேஷண்ட் இருக்காங்க, கேன்சர் பேஷண்ட் இருக்காங்க, heart attack வரப்போகுது, இதுக்கெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண தேவையில்லை. நம்ம அந்த காலத்தில் சனிக்கிழமை, அப்புறமா கிருத்திகை, அமாவாசை, இதெல்லாம் ஒரு பொழுதுன்னு ஒன்று இருந்தாங்க. அதாவது அப்புறம் என்னாச்சு, இந்த ஒரு பொழுது இருக்குது, நான் மத்தியானம் வரைக்கும் டீ காஃபி சாப்பிட்றது ஆயிடுச்சு. ஒரு பொழுதெல்லாம் அது கிடையாது. ஒரு பொழுது இருக்குது எப்படி, இதெல்லாம் வந்து சொல்கிறாங்கள. இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு இந்த கேன்சர்லாம் வந்துட்டு உங்கள் எப்படி சம்பாதிக்குது, அதாவது கேன்சர் அந்த நோய் தாக்கத்தில் கேன்சரால் செத்தவங்களை விட அந்த அதனுடைய அந்த செலவுகளை பார்த்துட்டு அந்த இது செத்தவங்க தான். இது அவன் சம்பாதிச்சு அதை விட அதிகமாக இழுத்துன்னு போய் சேர்த்தோம் செலவு. இப்போ எங்கள் ஊரில் சொந்த கிராமத்திலே வந்து 5 பேர் அவுட் கேன்சர், இன்னொரு வெயிட்டிங் லிஸ்ட்டில் ஒன்று கிராமங்கள், நான் சொல்கிறது கிராமங்கள். இன்றைக்கி நான் லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு, தண்ணி மாற்றணும், எல்லாம் மாற்றும் போது நல்ல ஒரு இது கிடச்சிது நம்மளே. சரி, இப்போது இந்த டயட் பிளான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்னு டிஐபி டயட். அவர் டாக்டர் விஸ்வரூப் ராய் சொல்கிற மாதிரி டிஐபி டைப்பர் தான் சொல்லுவோம். இன்றைக்கும் ஒரு சேனல் பேரெல்லாம் அடுத்தடுத்து எழுதி தரேன். ஹிந்தி தெரிஞ்சால் நல்லா போய்ப்பாங்க, ஒரு சில இதில் இங்கிலீஷும் தரும். அதாவது நமக்கு வேண்டிய உணவு, ஏன்னா நம்ம பல் அமைப்பு இருக்கு பாருங்க, பசுமாடு, ஆடு, அது அந்த வெஜிடேரியன் தான். நம்ம பல் வந்து வெஜிடேரியன், நம்ம உடல் இருக்க பாக்டீரியாஸும் பாக்டீரியல் டைட் ஆக்டிவிட்டீஸும் அதே தான் ஜீரணம். ஒரிஜினல் ஜீவாமிர்தம் இந்த கான்செப்ட் வச்சு தான் போயிடும். அதாவது பசுமாடு போடுற சாணியெல்லாம் வேணாம், வந்து நிலத்தில் நீங்கள் மக்கு பொருட்களை போடலாம் மொழிய அதில் இருக்கிற பாக்டீரியாஸ் இம்ப்ரூவ் பண்ணக்கூடாது, இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கக்கூடாது. அது வேற, மண்ணில் வேலை செய்கிற பாக்டீரியாஸ் வேறு. அங்கே வந்துட்டு இந்த ஹியூமிக் ஆசிட் போடுறேன், அப்புறம் இப்போ புலிவிக் ஆசிட் போடுறேன், கெமிக்கல்லாம் ஊற்ற ஊற்ற தான் இந்த வழி ஆகிப்போச்சு. அதுக்கான வழிமுறைகள்லாம் ஒரிஜினல் பேஸ்ட் டிகம்போஸ் அது என்ன பண்ணுறோம் அந்த கான்செப்ட் தான் இது வரோம். ஏன்னா இது முன்னே போடலான்னா இன்னும் தப்பி தவறி வந்து இருந்தது. டயட் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் பீப்புள். இதில் என்ன டயட் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் பீப்புள்னா நல்ல ஒரு அறிவுள்ள மனுஷனாக இருந்தால் தான் டயட்டாக சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு கான்செப்டில் போயிருந்தது. இன்னும் நிறைய அதை பற்றி சொல்லுவோம். இப்போது நம்ம என்ன பண்ணணும், இப்போது இதை சாப்பிடுங்க, 3 நாளில் வந்து சுகர் உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகுது பார்க்கலாம். எனக்கும் இந்த பின்பக்கம் சின்னதாக குருமாரி இருந்தது, என்றைக்கும் ஆறலை. இப்போது இது இந்த டயட் சாப்பிட்டதுக்கு முன்னாடி அப்புறம் ஆறாமே இருந்தது. நான் அதை பற்றி கேர் பண்ணதில்லை.
சொல்லுவா. அப்போது அது இது சாப்பிட ஆரம்பித்து 3வது நாள் பார்த்தா அதெல்லாம் அதை பற்றி மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அது எங்கே போச்சுன்னு தெரில. இன்னொன்று, ஒரு சுகரில் நிறைய இது ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கும். அவ்வளோ இந்த விதைப்பைகள்லாம் வந்து என்ன பண்ணுவோன்னா அப்படியே ரொம்ப பயங்கரமாக இருக்கும், வலி உயிர் போய் உயிர் வர மாதிரி இருக்கும். எல்லாம் சில்லுன்னு போய் கொட்டிச்சு. நல்லா உடம்பு கூலிங் ஆயிடுச்சு, சூடு உடம்பு கூலிங் ஆயிடுச்சு. அப்போது இதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம், ஏது சரி பண்ணலான்னா, நீங்கள் எந்த மருந்து கடைக்கு இதுக்கு ஓட தேவையில்லை, எந்த ஆயுர்வேதம் அல்ல இதெல்லாம் போகவே தேவையில்லை. உணவே மருந்துன்றது இதுதான். என்னென்னா இங்கே ஒரு ஐட்டம் இல்லை, வெடிகாலம் இருந்தோடனே சுகர் இருக்கும். மிச்சம் மற்ற பேஷண்ட்டுக்கெல்லாம் அது தனி சொல்லுங்க. சுகரு வெடிகாலம் இருந்த உடனே முதல் பாத்ரூம் போனோம். பாத்ரூமை போயிட்டு எவ்வளோ விதமாவது போனோம். இதில் ஒரு 4-5 பேர், ஒன்று தில்லியில் ஒன்று இருக்குது, இன்னொன்று மீரட்டில், இன்னொன்று அந்த மாதிரி ஆர்கான் இதில் பண்ணுறவங்க, அதாவது மருந்துலேயே இது இந்த இதுலேயே சரி பண்ணுறவங்க ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்போது நீங்கள் அந்த முதல் பாத்ரூம் போகாமே அந்த வேலையை ஆரம்பிக்கக்கூடாது. அதனால தான் வெடிகாலம் எழுந்துங்கன்னா பிரம்மமுகூர்த்தத்தில் வந்து நல்லா இருக்கும், இந்த ஆரோக்கியமாக இருக்கும்ன்றதுக்குன்னா பிரம்மமுகூர்த்தத்தில் இருந்தால் நீ எல்லாம் பணக்காரனாயிட முடியாது. அந்த எழுந்து 5 மணிக்கு எழுந்து ஆச்சு சுத்தணும் கித்தனா பாத்ரூம் ஈஸியாக போயிடும். அது வரைக்கும் 8-10 வரைக்கும் வச்சா அந்த மலச்சிக்கல்ன்றது கான்ஸ்டிபேஷன் இருக்குதான் செய்யும். ஆகவே விடிகாலை வந்து அந்த மலச்சிக்கலாக இருந்ததுன்னா அந்த பப்பாளி சாப்பிட்டீங்கன்னா சரியாக போயிடும், மலச்சிக்கல் சரியாக போயிடும். பப்பாளி சாப்பிட்டு சரியாக போயிடும். மலச்சிக்கல் சரி பண்ணணும். முதல்ல பாத்ரூம் போய்ட்டு தான் மிச்ச வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும். பாத்ரூம் போயிடுறீங்க கரெக்டாக ஒரு 5-6 மணிக்குள்ளே கொஞ்சம். இப்போ நான் சுகர் பேஷண்ட்னா தினம் வெந்தயம் சாப்பிட்றேன். வெந்தயம் ஊற வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மென்று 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 சாப்பிட்ணும். அந்த தண்ணியும் குடிச்சுன்னு வரணும். நீங்கள் பாருங்கள், 3வது நாளே உங்களுக்கு ஒரு சில்னஸ் வந்துடும் உடம்புல. ஆச்சா, அது ஃபஸ்ட்டு திங். வெந்தயம் சாப்பிட்றீங்க, வெந்தயம் ஒரு 10 துளசி இலை, 10 துளசி இலை சாப்பிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, சூரிய வெளிச்சம் வந்தோடனே உடம்பை சுற்றணும். சுற்றிட்டு உடம்புல வேர்வை பிடிக்கணும். ஏசி ரூமில் போய் எக்ஸசைஸ் பண்ணுறதுல இன்றைக்கி பார்க்குறோம், அந்த சென்னை மாதிரி இடத்துலலாம் எல்லாம் ஏசி ரூமில் தான் எக்ஸசைஸ் பண்ணுறது. உடம்புல ரெண்டாவது கிட்னின்னு ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ரெண்டாவது கிட்னின்னு ஒன்று இருக்குது. முதல் கிட்னி அது ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது. மற்ற இருக்கிற அந்த அங்கையாவெல்லாம் சுத்தம் பண்ணுறது அது தலையிலேருந்து வருது பார்த்தீங்களா, இந்த வேர்வை வருது, அதுதான் ரெண்டாவது கிட்னி. ஒன்றாவது கிட்னி நீங்கள் முதல் கிட்னி வேட்டினா டயாலிசிஸ் பண்ணலாம். ரெண்டாவது கிட்னி கெட்டு போச்சுன்னா இவங்க ஒன்றுமா சரி பண்ண பாடி தான். அதனால் ரெண்டாவது கிட்னி சரி பண்ணணும்னா வேலை செய்யணும்னா வேர்வை வரணும். அதுதான் ரெண்டாவது கிட்னி வேலை. நீங்கள் ஏசியில் எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு நடந்தால் போதும். நடந்து கையை கால் தூக்கி ஒரு இது பண்ணாவே உங்களுக்கு ரெண்டாவது கிட்னி அருமையாக செய்யும். ஒரு முறை வேர்வை வரணும் காலையிலேருந்து 8லேருந்து 9 மணிக்கு. ஃபஸ்ட்டு வெந்தயம் சாப்பிட்டீங்க, ரெண்டாவது கிழமை கொஞ்சம் எக்ஸசைஸ் இல்லைன்னா கூட வீட்லேயே சுற்றுறமே நடக்கிறது எப்படின்னா அந்த கதெல்லாம் இது இடந்து நிறைய சுத்தம் வெளியே நல்லா ரோடு ரோடாக சுற்றின்னு அப்படியே வந்தீங்கன்னா வேர்வை கொட்டி அந்த காதில் ஹெட்ஃபோன் வச்சுன்னு ஓடுறது இதெல்லாம் விடாமல் வெறும் காதோட ஒரு, ஏன்னா காதுலேயும் அந்த காத்தோட்டம் இருக்கணும், போகணும், இது போய் வரணும். எல்லாம் போட்டு அந்த வாக்மேனை வச்சுக்கணும், செல்லு வச்சுக்கணும், பாட்டு கேட்டுனா வாக்கிங் போகிறது, சும்மா மெல்லமாக நடந்து போகாமல் நடக்கணும். நடக்கும்போது வேர்வை வந்தால் தான் உங்களுக்கு ரெண்டாவது கிட்னி வேலை செய்யும். ஆச்சுங்களா? ரெண்டாவது எக்ஸசைஸ் இது ஆகிப்போச்சு கடமை. மூணாவது 8 மணிக்கு, 8 7:30 பசி எடுத்து தானே ஒரு 7:30 மணிக்கு கூட நீங்கள் ஆரம்பிச்சலாம். அதாவது அது என்னன்னா ஒரு இளநீர் வந்து குடிக்கணும். இளநீர் குடிச்சிங்கன்னா இளநீர் குடிக்கணும். இளநீர் குடிச்சிட்டு வெறும் வயிற்றுல குடிக்கலாம். நம்ம தான் வெடிகாலம் வெந்தயம் சாப்பிட்ருக்கோம், துளசி கிளசி ஏதாவது அந்த மாதிரி இலை தான் சாப்பிடணும், மற்ற ஐட்டங்கள்லாம் சாப்பிடக்கூடாது. ஆச்சுங்களா? இளநீர் என்ன பண்ணுறீங்க, அந்த உள்ள இது இருக்குதானே போட்டு மிக்சியில் அடிச்சோ சாப்பிட்டு கூப்பிட்டு இளநீர் சாப்பிடணும். கடவுளால் கொடுக்கப்பட்ட மொதல் அதான் ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா இளநீர் தான். நல்ல ஒரு இதில் நான் சொல்லலை, இந்த இந்தியா ஃபுல்லாக இளநீருடைய அந்தந்த இதில் வந்து அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆச்சுங்களா. இளநீர் சாப்பிட்றீங்க இப்போ 8 மணிக்கு. அப்படி இல்லையா, இளநீர் சுத்தமாக கிடைக்கலன்னா இந்த மாதிரி தேங்காய் பத்தி ஒரு தேங்காய் அரை தேங்காய் எடுத்து பாலாக்கி அது தயிர் பண்ணி வச்சுன்னா அந்த தயிரை நீங்கள் மோராக்கி குடிச்சிடலாம். எப்படி தேங்காய் பால் வச்சு மிக்சியில் அடித்து தேங்காய் பால் எடுத்து <clears throat> மிளகாத்தூளை இந்த மிளகா பச்சை மிளகாவை காம்பு கிள்ளி அதில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. 4-5 மிளகாத்தூள் போட்டிங்கன்னா 4 மணி நேரத்தில் தயிர் ஆகிடும். அந்த வெயிலில் 40 டிகிரி செல்சியஸ் ஆனால் வித்து வெயிலில் வச்சிட்டிங்கன்னா தயிர் ஆகும். கொதிக்க வைக்கலாம் வேணாம், பால் கொதிக்க வைக்கணும், அப்படியே தயிர் ஆகிடும் ஆச்சுங்களா. அந்த வந்துட்டு 2-3 முறை அதே உரை எடுத்து உரை எடுத்து நீங்கள் செய்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பால் கிடைக்கும். அது நல்லா கொஞ்சம் மோராக்கி எடுத்துக்கலாம். இது சாப்பிடக்கூடாது. எது நம்ம பசுமாட்டு தயிர் இந்த டைரி ப்ராடக்ட் எதுவுமே தொடக்கூடாது. நீங்கள் அந்த டயட்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் வெள்ளை அரிசியை சாப்பிடக்கூடாது, வெள்ளை கோதுமை. நீங்கள் நினச்சிங்க கோதுமை சுகருக்கு கேன்சருக்கு அதெல்லாம் நார்ச்சல் இருக்கிறவன் அதுக்கு பதிலாக அரிசி துணை தான். இந்த அரிசி கோதுமை ரெண்டுமே வந்து இந்த டயட்டில் கிடையவே கிடையாது. அதுக்கு பதில் நீங்கள் களி சாப்பிடலாம். களியும் பச்சை பயிறு அந்த இதுவோ கோங்குரான்வாங்க, அதாவது அந்த இதில் கோங்குரான்வாங்க. இந்த மாதிரி ஒரு சாப்பாடு தான் நீங்கள் அந்த மாதிரி சாப்பிடலாம் ஆச்சுங்களா. இளநீர் சாப்பிட்டீங்க 8 மணிக்கு, ஒரு 9:30லேருந்து 10:30 11க்குள்ள பழங்கள் ஒரு 4 வகை பழங்கள் என்ன, சீசனபிள் ஃப்ரூட்ஸ், அதில் ஒரு ஜூஸி ஃப்ரூட் பழங்கள் என்ன, இது நம்ம கொய்யாக்கா சீசனபிள், நம்ம சீசனில் எதுவும் விளையாது. நீங்கள் ஆப்பிள் தான் கிடைக்கலாம், ஆப்பிள் நம்ம சீசனுக்கு ஏற்றதே கிடையாது. கொய்யாக்கா தான் ரொம்ப அருமையான சாப்பாடு. இது மாதிரி அந்த அனாறு, அப்புறம் எது ஒரு 4 ஃப்ரூட், அதில் ஒரு ஜூஸி டைப் இருக்கணும். அதாவது இந்த டைப் இதை நீங்கள் உரிச்சு சாப்பிட்டா தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்படியே குடித்தா ஃபேட்டி ஆசிட் அதிகமாகும். அதனால் ஒரு 4 வகை ஃப்ரூட் எவ்வளோ சாப்பிட்ணும், உங்கள் வெயிட் எவ்வளோ, இப்போ என் வெயிட் 65 கிலோனா 650 கிராம். அதாவது நம்ம உள்ளே எடுக்கிற இது அளவு, வெளியில் இது தோலுகளெல்லாம் கணக்கு கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று என்ன பண்ணீங்கன்னா, தோல் இது பழங்கள் இதெல்லாம் தோலாக சாப்பிட முடியாது. ஆனால் கொய்யாக்காலாம் வந்துட்டு மேலே இந்த முன்ன பண்ண பண்ணிட்டு சாப்பிடணும். நம்ம எடுக்க வேண்டிய அளவு 650 கிராம், 700 கிராம், 800 கிராம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நீங்கள் 9லேருந்து 10 மணிக்கு இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் பிபிஎல்லாம் நீங்கள் கண்ணு முன்னாலே போய் இது பண்ணலாம். அப்புறம் நீங்கள் தான் அந்த விவசாயம் பண்ணுறது ஒரிஜினல் ஜீவாமிர்தம் என்ன கான்செப்ட் உங்களுக்கு பார்த்தாங்க. பழத்தை சாப்பிட்டீங்க 9லேருந்து 10:30க்குள்ளே ஆச்சா. அடுத்தது 12க்குள்ளே இது இந்த பழ வகைகள் 12க்குள்ளே அந்த 16 மணி நேரம் கரெக்டாக வரும். நைட்டு 7 மணிக்குள்ளே சாப்பாடு சாப்பிட்டீங்க. அந்த சாப்பாடு சாப்பிட்ற விஷயம் இருக்குது. சூரிய உதயத்துக்கு அப்புறமா சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி தான் எல்லாமே முடிச்சிடணும் சாப்பாடுகள்லாம் ஆச்சுங்களா. அப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா அந்த 16 மணி நேரம் கரெக்டாகும். சரி, இது 12 மணிக்குள்ளே இருக்கிற சாப்பாடு டயட். இது இதில் நீங்கள் டீ காஃபி சாப்பிடல, டைரி போட்டு மோர் கீரு எதுவுமே சாப்பிடல, சில்லுன்னு இருக்குமா பழ சாதம். ஏன்னா இந்த சுகர் கிகர் இருக்கும்போது இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணி ஆகணும். பழங்கள் சாப்பிட்றீங்க. அடுத்தது 12 மணிக்கு அப்புறம் உங்கள் வெயிட் ஃப்ரூட், அதாவது காய்கறிகள், கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த சாலடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சாலடு வந்து சாலடில் இன்னொன்று நம்ம இந்த ஜூஸ் இது சாப்பிடும்போது நீங்கள் அந்த சர்க்கரை எல்லாம் சேர்த்துக்கூடாது, பழ பொறைகளை உப்பும் சேர்க்கக்கூடாது, எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே குடிங்க, நல்லா ஒன்றாகாது. ஏன்னா நீங்கள் இருக்க போனீங்க டயட்டில் ஒரு உணவே மருந்துன்ற லெவலில் போய் நிற்கிறீங்க. இப்போ அடுத்தது 12 மணிக்கு கேரட்டு, கீரைக்காய், பீட்ரூட்டு, முள்ளங்கி, இதில் முள்ளங்கி இல்லை, முள்ளங்கி, இந்த மாதிரி ஒரு 4-5 வகையான காய்கறிகள், குடமிளகாவும் சேர்த்துக்கலாம். அதாவது காய்கறிகளை பச்சையாக சாப்பிடணும். இன்னொன்று நம்ம என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த பீட்ரூட்டு கேரட்லாம் என்ன பண்ணுவோம், அப்படி தோல் சீவோம். இன்னும் ஆனால் இது ஒரு மோசமான பழக்கம் என்ன ஏன் தெரியுங்களா? நீங்கள் சமையல் பண்ண கூட சரி, இந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இது பீட்ரூட் கொஞ்சம் கனமாக இருக்கும் தோல், ஆனாலும் நீங்கள் சமையல் பண்ணும்போது இதை இது பண்ணிக்கலாம். இது வந்து தோலில் தான் எல்லா வித சத்துமும் இருக்கும். ஏன்னா சூரிய வெளிச்சம் நேரம் முதல்ல தோல் மேல் பட்டு தான் அவன் உள்ளே போகும். கனியிருப்ப காய் கவர்ந்துட்டுன்ற கணக்கு தான் இருக்கும். நீங்கள் தோல் சீவாமல் என்ன பண்ணணும்னா, அப்புறம் எப்படி ஒன்றும் பண்ண சாப்பிடலாம். இது என்ன பண்ணுங்க, தண்ணியில் போட்டு ஒரு 10-15 நிமிஷம் ஊற வைங்க. நல்லா ரன்னிங் வாட்டரில் கழுவிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணி சாப்பிடலாம். அப்புறம் இது எவ்வளோ இருக்கும் சாப்பிட்ணுன்னா, உங்கள் வெயிட்டில் 650 கிராம், கிட்டத்தட்ட 325 கிராம், ஒரு 400 கிராம் சாப்பிடலாம். இது நீங்கள் 12 மணிக்கு மேலே ஃபஸ்ட்டு தட்டு இதுவாக இருக்கணும். அதாவது 2 தட்டு வச்சுக்கோங்க. மொதல் தட்டில் இந்த சாலடு, அதாவது கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி சாலடுன்னு சொல்லுவாங்க. இதில் தப்பி தவறி கூட நீங்கள் உப்பு பண்ணுறது போடவே கூடாது. அப்புறம் முக்கியமாக இன்னொன்று, ஒரு தக்காளி ஒன்று அவசியம் இருக்கணும் இதில் இந்த சாலடில். அடுத்தது இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேங்காய் துருவி ஒரு பத்தை, இது கூட கொஞ்சம் பெருசு தான், இவ்வளோ பத்தை துருவிட்டு மேலே துருவிட்டு கொஞ்சம் கலக்கிட்டு பொடிசாக உங்கள் இஷ்டம், பொடிசாக கட் பண்ணலாம், சலாட் மாதிரி ஸ்லைஸாகவும் கட் பண்ணலாம், எப்படி பண்ணாலும் சாப்பிடுங்க. இதுதான். இதுக்கப்புறமா சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் பார்த்து நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அந்த சாப்பாடு சாப்பிடுங்க. ஆச்சா. இதுக்கிடையில் இது வந்து ஒரே ஒரு 3 நாள் ஒரிஜினல் ஜீவாமிர்தம் கான்செப்டும் வந்து நடக்கும். நம்ம எப்படி இந்த சிம்பிளாக இதில் எப்படி என்னென்ன ட்ரீட்மெண்ட், இதுக்கெல்லாம் என்னென்ன ட்ரீட்மெண்ட்னா ஒரு லிஸ்ட் எடுத்துக்காங்க. உங்கள் வீட்டில் இருந்தவங்களுக்கு, உங்களுக்கு அக்கம் பக்கம் நீங்கள் கேள்விப்பட்டவங்களுக்கு இதுக்கெல்லாம் இது மெயினாக இருக்குது. எது heart attack, கேன்சரு, சுகரு, அப்புறம் பிபி, இந்த 3 மெயின். இது நீங்கள் கேன்சர் இதில் வந்து 8வது மாதம் போயிருமா, அதாவது அவங்களுக்கு விட்னஸ். நான் அதனால தான் சொல்கிறேன், இது வந்துட்டு மெடிசன் கிடையாது, இது யாரும் கேள்வி கேட்க முடியாது. நான் இது மருந்து, இது வந்து காய்கறிகள், இதை சாப்பிடுங்க, இது தப்பாக சொல்லிட்டேன்னு யாரும் ஒன்றும் கிராஸ் கேள்வி கேட்க முடியாது. ஏதாவது மாத்திரை ஆயுர்வேதிக் அலோபதியில் கூட இது மாத்திரை இது ஆயுர்வேதம் சொன்னால் கூட அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேணும். இது உங்களுக்கு டிடின்னு ஒன்று, ஒரு டைட்டிஷன்ன்ற ஒரு கோர்ஸ் இருக்குது சின்னதாக பர்சனல், அது நம்மள கூட டிடின்னு போட்டலாம். ஒரு காய்கறி இது மாதிரி பச்சையாக இல்லை இந்த மாதிரி சாப்பிடுங்க சொல்ல யார் பர்மிஷன் தேவையில்லை. அதனால தான் சொல்கிறேன், தைரியமாக சொல்கிறேன். டாக்டர் விஸ்வரூபதி உன்னுடைய பேஸ் வச்சு தான் நானும் வந்துட்டு இந்த சுகர்லாம் சரி. இன்னைக்கு இருக்குது சுகர்லாம் இல்லை, ஒரு 250 இதெல்லாம் தாராளமாக எங்கள் வீட்டில் இருக்கிற லப லப லபன்னு கத்தினுங்கிறான். மருந்து மட்டும் சாப்பிட மாட்டேன். இது வரைக்கும் நான் அலோபதி இப்போ 7 வருஷம் ஆச்சு, நான் ஒரே ஒரு மருந்து கூட சாப்பிட்டது. அந்த சுகர் இருந்தனுடைய தாக்கம்லாம் குறைஞ்சிச்சு, இதுக்கு விட்டேன். இப்போது நம்மளுக்கு விஷயம் என்னென்னா கசப்பு துவர்ப்பு இதுவும் நம்ம சாப்பிடணும். கேன்சருக்கு எதிரான ஒரே ஒரு ருசி, 2 ருசி என்னென்னா கசப்பும் துவர்ப்பு. தினமும் ஒரு இது இருக்கு இப்போ நெல்லிக்காய், நீங்கள் அரை அரை கால் காலாக வச்சு அந்த துவர்ப்பு உள்ளே போனால் போதும். அந்த துவர்ப்பு கசப்பு அந்த வேப்பலை கீப்பலை எது கிடைக்கலாம், கசப்புல என்ன இருக்கும் கொஞ்சம் அந்த இது ருசி எடுக்கணும். பசங்களுக்கு இனியும் சரி, குழந்தைங்களான்னா கூட லைட்டாக எடுத்துட்டு அந்த நாக்கில் தடவி விட்டால் போதும். அந்த கசப்பு துவர்ப்பும் பழக்கம் பண்ணணும் பசங்களுக்கு. வெறும் இனிப்புலேயே சாக்லேட்டில் போயின்னு இருக்குதா தான் நீ ஃபேட்டை பெருத்து போகிறது, பனிங்க மாதிரி பெருத்து போகிறது, கேன்சருக்கு சிலலாம் அதான் ஒரு காரணம். கேன்சரும் இருக்குது உடம்புல, அது இன்க்ரீஸ் பண்ணுறது இந்த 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 கசப்பு துவர்ப்பும் போவாது தான். இது அறுசுவையும் நம்ம சாப்பிடணும். அறுசுவை இருக்கும்போது நேச்சுரலாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிபி சுகர் 72 மணி நேரம் கண்ட்ரோல் ஆகும். பிபி எல்லாம் ஒரு வாரத்தில் கண்ட்ரோல் ஆகும். பிபி கிபி எல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். கடைசியாக கேன்சர் 8வது மாதம்னு சொல்லுவாங்க. அவங்க hospital HIMS hospital, HIIMS HIMS hospital, doctor Vishwarupa இதுவும் ஒரு இது இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் போனீங்கன்னா மாத்திரை ஒரு பையில், அப்புறமா இன்றைக்கி அந்த பையங்கெல்லாம் லேடிஸ் எல்லாம் தூக்கின்னு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாத்திரை தான் இருக்குது. நம்ம வீட்டிலே நடந்துன்னு இருக்காது. நம்ம சொல்கிறோம் இது மாதிரி செய்யணும்னா ஆஹா நடக்கிறது தானே, அதான் வீட்டுக்குள்ளே நடந்துங்கிறோமா அந்த கதை இப்படியா இருக்குது. நம்மளே இதான் வந்து இந்த மாத்திரை மருந்து இதிலெல்லாம் இந்த விடுதலை வேணும் அப்படின்னா, எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருந்தது, பிபி இருக்கும்போது தெரிஞ்சு தான் பிபின்னு எனக்கு தெரியாது, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு பிபின்னு. இன்றைக்கி இந்த டயட் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக மறுநாள் அந்த டைம்லேயே அது வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. காத்தால நீங்கள் சாப்பிட்றீங்க, காத்தால இளநீர், ஒரு இளநீர் இது சாப்பிட்றீங்க, மத்தியானம் அன்றைக்கே உங்களுக்கு அந்த பிபியோட இது நடக்கணும். ஆனால் நல்லா நடந்து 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 நடந்தால் தான் உங்களுக்கு அந்த ஃபேட்டியெல்லாம் எரியுமே தவிர, இது சாப்பிட்டு ஒரு பொழுதுன்றது தான். இதுமாரி தான் நீங்கள் சாப்பிட்டு ஒரு 2 மணிக்கு அப்படி பாருங்கள், வேலை வெட்டி எதுவும் இல்லைன்னா அப்படி தூக்கம் அருமையாக வரும். அந்த தூக்கமே தனிவாங்க. ஆகவே நண்பர்களே, இதுதான் வந்து ஸ்டார்டிங்கு. இனிமேலும் இந்த டிஏபி எடுப்பேன். இதை பேஸ் வச்சு தான் ஒரிஜினல் பேஸ் இது ஜீவாமிர்தம். எப்படி நம்ம நிலத்துக்கு பொலிவிக் ஆசிட், ஹியூமிக் ஆசிட், அப்புறம் வேரில் மக்கு பொருட்கள் தன்னால் ஓடியா இருக்கும். தேர் வேருக்கும் அது இருக்குது. நீங்கள் மக்கு பொருள் வைங்க, நான் ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கேன், அந்த வாழை மரத்தில் வந்து உக்காந்ததுன்னு. மக்கு பொருட்கள் ஒழுங்கானதாக இருந்தால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உட்காந்துக்கும். நீங்கள் எந்த ஹியூமிக் ஆசிட் போனால் பொலிவிக் ஆசிட் எல்லாமே அந்த மக்கு பொருளில் இருக்கும். அதே மக்கு பொருட்டில் இருக்கிற பாக்டீரியாஸ் தான் அது பிரித்து கொடுக்குமே ஒழிய, நீங்கள் நேராக வந்து மருந்து மாத்திரை கொடுத்து உடம்பு கெடுத்த மாதிரி பயிரும் கெடுத்து வச்சுக்கணும். அதனுடைய கான்செப்ட் தான். ஏன் இதுக்கு ஆரம்பிச்சேன்னா, இதை நம்ம முதலே சொல்லியிருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த இதுவரை தமிழில் பார்க்குறோம், ஃபேஸ்புக்கை திறக்கிறோம், யூடியூப் திறக்கிறோம், எல்லாம் இந்த ஃபேஸ்புக்கில் விளம்பரம் விளம்பரமாக வருது. இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, மனு உணவே மருந்து, மருந்தே உணவுன்ட்டு என்ன அவன் ஒரு ஜூஸ் பண்ணி கொடுக்குறான், ஒரு கேள்வி ஒன்று ஆக்ஷன் கொடுக்குது. இதெல்லாம் ஒரு வந்து வெத்து விளம்பரம். இந்த மாதிரி இந்த ஜூஸ் கொடுத்து இதெல்லாம் கவர்மெண்ட்டே பண்ணியிருக்கு, கவர்மெண்ட்லேயே பண்ணியிருக்கான். கவர்மெண்ட்டில் நல்ல ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கான். இது சித்தால, சித்தா ஹாஸ்பிட்டல் எல்லா எங்கள் ஊர் ஹாஸ்பிட்டலில் கூட சின்னதாக ஒரு இது திறந்துருக்காங்க சித்தால. போனோம்னா போனால் அந்த பவுட்ரு ஒன்று கொடுத்தாங்க. இது கலப்பு பவுட்ரு. இந்த கலப்பு பவுட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கலப்பை போடுறது எங்கள் ஊர் சித்தா ஹாஸ்பிட்டலு சின்னதாக ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் அங்கேயும் வச்சு சித்தாவில் கொடுத்துன்னு இருக்காங்க. இது என்னன்னா, இதில் கசப்பாக இருக்கும், துவாக இருக்கும், ஒரு கசப்பு ஜூஸ் குடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் தினமும் சுண்டை வச்சு ஒரு கிளாஸ் தண்ணியில் சுண்டை வச்சு போட்டு ஒரு அரை கிளாஸாக சுண்டுற வரைக்கும் குடிச்சு ஜூஸாக குடிச்செல்லாம் குடிச்சுன்னு இருந்தோம். எது செய்தாலுமே உங்களுக்கு அடுத்த ஒரு 12 மணி வரைக்கும், தினம் ஒரு 12 மணி வரைக்கும் அடுப்பில் வைக்காத ஐட்டம் சாப்பிட்டு, இது எல்லாமே அடுப்பில் வைக்காத ஐட்டம் எல்லாமே நேர்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நோயும் heart attack கிட்ட வருஷம் சனிகமான உறுப்பு, அதான் முன்னோர்கள்லாம் கரெக்டாக எல்லாமே பண்ணி வச்சுட்டு போவாங்க. அதை விட்டு தான் நம்மளுக்கு இவ்வளோ சிரமம் தான் காரணம். பிபி, சுகரு, பேஸ்ட்டு எல்லாத்தையும் நண்பர்களே, வீடியோ பெருசாக போச்சு. ஆனால் இது வந்து ஒரு இது அடுத்தடுத்து ஷார்ட்டாக முடிக்கிற விஷயம் கிடையாது. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் சித்தாவுக்கு போங்க, அங்கே இந்த மாதிரி கொடுப்பாங்க. சுகர்னா கொடுத்துட்டு இது எல்லாம் செய்தால் தான் இதுவும் வேலை செய்யும். கொடுத்துட்டு அடுத்து 8 மணிக்கு இட்லி, தோசை, மசாலா தோசை இன்னைக்கெல்லாம் நிறைய எங்கே பார்த்தாலும் நான் நிற்குது. இதெல்லாம் வந்து ஒரு சீர்கேடுகளுடைய அளவு தான். கேஎஃப்சி அப்புறமா அந்த மெக்டொனால்டு எல்லாம் விட ஸோ அதுதான் நம்ம திட்டுங்கிறோம். இட்லி தோசை அப்புறம் காலங்காத்தால ஒரு முட்டாள்தனமான வேலை தான். மத்தியானம் வரைக்கும் அதெல்லாம் டச் பண்ணவே கூடாது. டச் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அடுப்பில் வைக்காத ஐட்டம் சாப்பிட்டாவே உங்களுக்கு எல்லா விஷயமும் உடனுக்குடனே தெரியும். நாட்பட ஆறாவது பொண்ணு, அர்த்ரைட்டிஸு, இந்த வெரிகோஸ் வெயின், அதாவது நரம்பு சுருட்டல் நோய் முதல் கொண்டு என்ன சொல்லுங்க, அந்த நாட்பட ஆறாத புண்கள், இது இருக்கவே இருக்குது. BP, sugar, heart attack, cancer, இது 4 மெயின் கோர்ஸ். இந்த சப் கோர்ஸ் எல்லாம் இருக்கும். நாட்பட்ட புண்கள் ஆறாமை எல்லாத்துக்குமே மருந்து தான் ஆச்சுங்களா. மிச்சம் இதெல்லாம் பேசுவோம், நம்ம என்னென்ன சாப்பிட்றதெல்லாம் பேசுவோம். இது ஸ்டார்டிங். நீங்கள் ஒரு வாரம் சாப்பிடுங்க, அப்படியே கண்ணை மூடிங்க சாப்பிடுங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ என்ன சேலை ஏதோ மிலிட்ரியாரம் சொன்னால் இது மாதிரி விஷயத்தெல்லாம் அப்படின்ட்டு நீங்கள் கேராக இருப்பீங்க. எடுத்து செய்தீங்கன்னா அப்புறம் பலனே தெரியும். அதுக்கப்புறம் தான் ஒரிஜினல் ஜீவாமிர்தம் என்ன, நிலத்தை எப்படி சரி பண்ணுறது, இது செலவு என்ன இருக்குது. இப்போ இந்த காய்கறி செலவு தான் வாங்கி சாப்பிடுங்க. கேன்சர் ஆச்சுன்னா சொத்தையே விற்று <coughs> இந்த தானே விற்கிறீங்க, எல்லாம் விற்றுட்டு டவுனில் வந்து வீடு கட்டினா ஒன்றும் அதையும் விற்றுட்டு எங்கே போகிறான்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது நண்பர்களே. இதெல்லாம் வந்து கேன்சர் முதற்கொண்டு இதெல்லாம் க்யூர் பண்ணக்கூடிய விஷயம்தான். ஆனால் மருந்து மாத்திரையெல்லாம் கிடையாது. இதுதான். இதை வச்சு பண்ணிட்டீங்கன்னா சொல்லிட்டோம். இன்னும் கொஞ்சம் நிறைய சொல்லுவோம். வீடியோ பெருசாக இருந்தாலும், ஏன்னா இது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணி மொத்தமே பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஆனால் இதான் வந்து உங்களுடைய எல்லா நோய் நோயும் தீர்க்கக்கூடிய பொருள். இது யாருடைய அறிவுரையும் தேவையில்லை, நீங்களே பார்த்து செய்துக்கலாம். உங்களுக்கெல்லாம் ஹிந்தி தெரிஞ்சிருந்தால் நம்ம சொல்லணும். நானும் ஒரு ஓரமாக இருந்திருப்பேன். சேனலை பார்க்குறேன். இது அட்வைஸ் பண்ண மாதிரி எதுவுமே இல்லை. நான் சொல்ல நல்லா அட்டகாசமாக 5 இடம் ஹாஸ்பிட்டலாம் இருக்குது, ஃப்ரீ ஹாஸ்பிட்டலும் இருக்குது. அதே சமயம் சிம்பிளாக <coughs> ஒரு நாளைக்கு மொத்தமே சேர்த்து பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லை, இம்ஸ் ஹாஸ்பிட்டல். அதில் வந்து 8000 ரூபா என்னவோ, அது எல்லாத்துக்கும் அந்த ரூமு அப்புறம் அந்த இதெல்லாம் இதில். ஆனால் அவங்க வீடியோஸ் போகிறத பார்த்தே நீங்கள் இப்போ எப்படி இது நீங்கள் வீடியோஸ் செய்ய போகிறீங்களா, சேம் அதே மாதிரி தான் அதுதான் இருக்குது. ஒரு 2-3 சின்ன சின்ன விஷயங்கள் அதை அடுத்தடுத்து பேசுவோம். இது எந்த ஒரு நோய் நொடிகள் வந்து இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிங்க. மத்தியானம் வரைக்கும் அடுப்பில் வச்ச சாப்பாடு எதுவுமே சாப்பிடாம, டீ காஃபியெல்லாம் சுத்தமாக டோட்டலாக அவுட் பண்ணிட்டு சித்து, கிரிக்கெட்டர் சித்து, அரசியல்வாதி எம்பி, அவன் ஒய்ஃப் எல்லாம் ஃபோர்த் ஸ்டேஜ் கேன்சர்லேருந்து ரிட்டர்ன் வந்து இதில் இது வந்து ஃபாலோ பண்ணாவே போதும். ஒரு ரொம்ப உங்களுக்கு சீரியஸாக இருக்குது அப்படின்னா இந்த டயட்டு நாள் ஃபுல்லாக, ஒரு நாளைக்கு ஃபுல்லாக இளநீர், ஃபஸ்ட் நாள் வந்துட்டு இளநீர் இது ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரம் சாப்பிட்டே வாங்க, ஒரு நாளைக்கு ஃபுல்லாக. ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாளாக இதை சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு ரிலாக்ஸ் உடனே கூட என்ன கிடைக்கும். நீங்கள் வேறு எந்த மருந்து மாத்திரை போடுறது இதான் வந்து அடுத்தடுத்து வீடியோ வரும். நன்றி.